ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் தாங்க. அதாவது நாளைய மறுநாள் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எத்தகைய சிறப்புகளோடு இருக்குது, அதுவும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வருடாந்திர கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழும் பொழுது கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதில் எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளுமே இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்த இந்த மே மாதத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சுங்க. அதாவது சொல்லப்போனால் மார்ச் மாதமே உங்களுக்கு சனி பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. ராகு கேதுவினுடைய பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே இந்த மேவோடு முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன மாதிரியான கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக மாதாந்திர கிரகங்களுடைய பயிற்சிகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்க போகுது, அதோடு சேர்ந்து இந்த வருடாந்திர கிரகங்களுடைய நிலைகள் எங்கே இருக்குது அப்படின்றத பொறுத்து நமக்கு பலன்கள் அப்படின்றது கணக்கீடு செய்யப்படும். ஸோ பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை விருச்சிக ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, கவனமாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் மிகச்சிறப்பான ஒரு மாதம். அதாவது பார்த்திங்கன்னா பண வரவுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆனாலுமே கூட ஒரு சில சிக்கல்களும் வந்து இருக்குது. அந்த சிக்கல்களை நீங்கள் நிதானமாக இருந்து சரி பண்ணணும். ஸோ அப்படி என்ன மாதிரியான சிக்கல்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான கிரக பயிற்சிகள் பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி அன்னைக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாங்க. அதை தொடர்ந்து ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்கு ஆனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து பயிற்சி ஆகிறாருங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியாகக்கூடிய சூரியனை தொடர்ந்து குரு புதன் இந்த கிரகங்களும் பயிற்சியாகிறாங்க. அதாவது புதன் பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி கடகராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. அதுக்கப்புறமா ஏற்கனவே இருக்கிற பொசிஷன்லேயே தான் கேது பகவான் சிம்மராசியிலே தான் இருக்க போகிறாங்க. அதே போல் ராகு பார்த்திங்கன்னா கும்பராசியில தான் இருக்கிறாங்க. சனி மீனராசியில தான் இருக்காங்க. அதாவது இந்த கிரகங்களில் மாற்றங்கள் அப்படின்றது எதுவுமே வந்து இருக்காது. அடுத்தது ஜூன் மாதத்தில் முக்கியமான நாள் அப்படின்னா ஜூன் 7ஆம் தேதி அன்றைக்கி ஏகாதசி வந்திருக்கு. அடுத்தது 8 மற்றும் 23 இந்த ரெண்டு தேதிகளும் வந்து பிரதோஷம் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி அன்றைக்கி அற்புதமான அமாவாசை. அதே போல் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான மற்றும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நிறைய மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் இந்த ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஆந்திரா சைடு, அதாவது நம்மளுடைய நாட்டினுடைய எல்லை பகுதிகளில் ஏதாவது ஒரு விதமான பதற்றங்கள் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ வாங்க விருச்சிகராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிகராசினியர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய பார்வையில் ரொம்ப ரொம்ப பிடிவாதமானவர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்க தான். ஆனால் இவங்க மற்றவர்களுடைய பார்வையில் இவ்வளோ பிடிவாதமானவர்களாக தெரிஞ்சாலுமே கூட உண்மையிலேயே அவங்க மனசளவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டராக தான் இருப்பாங்க. அதாவது மனசில் எதையுமே வச்சுக்க தெரியாதவர்கள், எதையுமே வந்து தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க தெரியாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை. உத்தியோகம், தொழில் இதிலெல்லாம் ஆளுமை திறமை இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக டெக்னிக்காக வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றதில் ரொம்பவே வந்து புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு வந்து உதவி செய்வாங்க. ஆனால் அதுக்காக அதிக அளவு விமர்சனங்கள்லாம் சிக்கக்கூடியவர்களும் இந்த விருச்சிகராசினியர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. ஸோ குரு பார்த்தீங்கன்னா அவர் மறைந்து இருக்க போகிறார். அவர் அங்கேருந்து தனஸ்தானத்தை வேற பார்க்குறாரு. ஸோ குரு வந்து எப்போதும் இருக்கும் இடம் சிறப்பாக இல்லை அப்படின்னாலுமே பார்க்கும் இடம் பலம் பெற்று இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ குருவினுடைய பார்வை எங்கே பதியுது? தனஸ்தானத்தில் வந்து இருக்குது. ஸோ தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பண வரவுக்கு குறைவே இருக்காது, பண வரவு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த டைமில் சுபகாரிய தடைகள் அப்படின்றது ஒரு சில சமயங்களில் வந்து இது வரைக்கும் வந்து இருந்துட்டு இருக்கலாம். ஸோ குருவினுடைய பார்வை பதியறதுனால அந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடக்கும். ஸோ அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா, தீவிரமாக இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். அசால்ட்டாக மேம்போக்காக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கட்டாயமாக இந்த டைமில் திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற முயற்சியில் தீவிரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ராகு பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுக்க இருக்கிறாரு. ஸோ அதே போல் தான் இது மாதிரி ரொம்ப நாளாக திருமணமாகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம்னு சொல்லலாம். அதே போல் இந்த டைமில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆசிரியர்களை மட்டும் பகைத்துக்காதீங்க. ஏன்னா கல்வியில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆசிரியர்களுடைய துணை நமக்கு வேணும். அதே போல் தான் தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட கல்வியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கலை, சினிமா, ஊடகம் இதெல்லாம் இருக்கக்கூடிய துறைகளில் ஒவ்வொருவருக்குமே புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாக இருக்கட்டும், அரசியல் துறை தொடர்புடையவர்களாக இருக்கட்டும், முதல் 15 நாட்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமான ஒரு பலன்கள் வந்து பார்ப்பீங்க. அதே போல் இந்த டைமில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து பெறுவீங்க. பொதுவாகவே மகளிருக்கு அங்கீகாரம் இருக்கா அப்படின்னா நிறைய இடங்களில் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த காலம் மகளிருக்குரிய சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். அதுவும் விருச்சிகராசினியர்களுக்கு.
வேலைவாய்ப்பு இல்லாமல் தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்குங்க. ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உத்தியோகமும் அப்படி தான். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா இனி வந்து கிடைச்சிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே வந்து விலகி மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையோட அந்யூன்யம் அதிகமாக இருக்கும். கால்நடைகள், செல்லப்பிராணிகள் இதுனெல்லாம் வளர்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஆதாயம் இருக்குது. ஸோ அதனால் வேளாண் துறையில் இருக்கக்கூடியவர்களும் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. என்னதான் செல்வாக்கு செல்வ செழிப்புக்கெல்லாம் குறைவுகள் இல்லை அப்படின்னாலுமே கூட முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சிக்கல் இருக்குது, கவனமாக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா பணத்தை கையாள்வதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பணம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது, ஆனாலுமே அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். இல்லைன்னா அதில் வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். எதுலேயுமே வந்து ஒரு ரகசியத்தை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. இல்லைன்னா பணம் அப்படின்றது அதிக அளவு விரயமாகிடும். உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பணத்தை வந்து அதிகமாக யாராவது செலவு பண்ணுறதுக்கு இல்லைன்னா களவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நகைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய நகைகள் வந்து அதிகமாக திருட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தங்க நகைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு சேஃப்டியான பிளேஸில் வச்சுக்கிறது நல்லது. அதிகமாக மக்கள் கூடக்கூடிய இடங்களில் நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. அதிலும் அதிக கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. குறிப்பாக பங்குச்சந்தை, ஆன்லைன் முதலீடு இதிலெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கக்கூடாது. இல்லைன்னா மோசடியில் நீங்கள் சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பணத்தை எப்படியாவது வந்து பாதுகாக்க வேணும் அப்படின்றதில் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சொல்லப்போனால் அதுதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும், லட்சியமாக இருக்கணும். அப்போ தான் பணத்தினுடைய மதிப்பு உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எப்படியெல்லாம் வந்து சேமிக்கணும், எப்படியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜும் நமக்கு இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அதெல்லாம் சேமிக்க முடியல அப்படின்னா உங்களுடைய வீட்டில் உங்கள் மீது வந்து அக்கறை இருக்கக்கூடியவங்கள்ட்ட வந்து சொல்லி அதெல்லாம் சேஃபாக வச்சுக்கோங்க. எதிர்காலத்துக்கு நிச்சயமாக வந்து தேவை. அதனால் அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்குது. அதை என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் வந்து செய்துக்கோங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருந்தாலுமே கூட ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் வேணும். அரசு அதிகாரிகள், அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கடைசியாக வரக்கூடிய 15 நாட்களில் அதீத கவனம் வந்து இருக்கணும். சொல்லப்போனால் ஜூன் மாதத்தினுடைய லாஸ்ட் 15 டேஸில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக வண்டி வாகனம் ஓட்டக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அலட்சியப்படுத்திக்காதீங்க. ஒட்டு மொத்தமாக வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு டைமிங். ஆனால் இந்த டைமில் விருச்சிகராசி நேயர்களுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து செஞ்சிங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ குலதெய்வம் மட்டும்தான் உங்களை இந்த டைம் வந்து காப்பாற்ற போகுது. மேலும் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா 5ல் வந்து இருக்கிறாரு. அதனால் காவல் தெய்வங்களை நீங்கள் அதிகமாக வழிபாடுகள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்.
ஸோ விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன காவல் தெய்வத்தை பிடிக்கும், என்ன தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்வீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த டைமில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை வந்து மறக்காமல் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.